ஆ, தோழர், என்னோட பேர் பஷீர். ஸோ இப்போ புதுசாக இலக்கியத்துக்கு வர்றவங்க அவங்க வந்து என்ன புத்தகத்தை வந்து செலக்ட் பண்ணி படித்தா அவங்களுக்கு வந்து இந்த வாசிப்பு பழக்கத்தை வந்து அதிகமாக்குறது? ஏன்னா சில பேர் வந்து சில கஷ்டமான புக்கை எடுத்து படிப்பாங்க. அது அவங்க வாசிப்பு பழக்கத்தை வந்து ரொம்ப அது தடைப்பட்டுரும். ரொம்ப கஷ்டமாக இருக்கே அப்படின்னு சொல்லி அதை தொடர மாட்டாங்க. அப்படின்றக்கப்ப புதுசாக இப்போ யங்ஸ்டர்ஸ், இப்போ இந்த இன்ஸ்டாகிராமில் வந்து ரொம்ப அதில் ரொம்ப அடிக்டடாக இருக்கவங்களாம் ஒரு இலக்கியத்து பக்கத்து வரணும்னா அவங்க எந்த மாதிரி ஒரு புக்கை எடுத்து படித்தா அவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், அது வாசிப்பு அவங்களுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணும். அதே நேரத்தில் அவங்க இப்போ writer ஆகணும் அப்படின்னா அவங்க எந்தெந்த புக்கெல்லாம் எடுத்து தேர்ந்தெடுக்கலாம் அப்படின்றது தான் என்னோட கொஸ்டின்.
நல்ல கேள்வி. அ இந்த கேள்விக்கு நான் பதில் சொல்லணும்னா, ஜெயமோகன் அவ எழுத்தாளர் ஜெயமோகன் அவர்களோட பாணியில சொல்லலாம்னு நெனைக்கிறேன். ஏன்னா, எழுத்தாளர் ஜெயமோகன் அவர்கள் தான் இலக்கியத்த வேறுபடுத்தி காட்டுறாரு. இலக்கியம் அ பல்வேறு காலகட்டங்கள்ல, பல்வேறு பரிணாமங்கள்ல இருந்திருக்கு.
ஆ.
அப்ப நவீன இலக்கிய காலகட்டம் அப்படின்றது ஜெயமோகன் அவர்கள் சொல்வது போல எங்க ஆரம்பிக்குதுன்னா, பாரதிக்கு பிறகு ஆரம்பிக்குது. ஏன்னா, அந்த காலத்துல நீங்க சொல்றது போல இளைஞர்களுக்கு படிக்க கடினமா இருக்கக்கூடிய இலக்கியங்களா இருந்துச்சு. ஆனா, பாரதிக்கு பிறகு தான் அந்த இலக்கியங்களினுடைய மொழிநடை அப்படின்றது ரொம்ப எளிமையாயிருக்கு அப்படின்னு அவர் சொல்றாரு. ஆரம்ப கட்டத்துல புத்தக வாசிப்புல நீங்க ஈடுபடணும் அப்படின்னா, நான் ரெஃபர் பண்ணணும்னு நெனைக்கிற முக்கியமான புக்கு எழுத்தாளர் ஜெயமோகன் அவர்கள் எழுதிய அறம் தொகுப்புல ஒரு ஸ் சின்ன சிறுகதை தான். சோற்று கணக்கு அப்படின்னு தலைப்பிடப்பட்டிருக்கக்கூடிய ஒரு சின்ன சிறுகதை. அந்த சிறுகதை படிப்புல வா வாசிப்புல ஆர்வம் இல்லாதவங்களை கூட கட்டி இழுக்கக்கூடிய ஒரு சிறப்பான ஒரு சிறுகதை. அந்த சிறுகதை முடிக்கும்போது நமக்குள்ள ஒரு தாக்கம் ஏற்படும். அந்த தாக்கம் தான் அந்த சிறுகதையோட வெற்றின்னு நான் நெனைக்கிறேன். அதனால வாசிப்ப தொடங்கணும்னு நெனைக்கிறவங்க, ஒரு நவீன இலக்கியத்துக்குள்ள புதுசா நுழையணும்னு நெனைக்கிறவங்க, அந்த சிறுகதையில தொடங்குனா நல்லா இருக்கும்னு நான் நெனைக்கிறேன். அது மட்டும் இல்லாம, அ இன்னைக்கு இருக்க இளைஞர் சமுதாயம் வாசிப்பு அப்படின்றது ரொம்ப அவசியம். ஏன் அப்படின்னா, வாசிப்பு தான் ஒரு மனிதனை மேம்படுத்தும். வாசிப்பு தான் ஒரு சமூகத்திற்கான அ கட்டமைப்பை இங்க உருவாக்குது. வாசிப்பு இல்லாத சமயத்துல அந்த சமூகம் அறிவற்ற சமூகமா இருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
அ வணக்கம். அ என்ன பொறுத்தவரைக்கும் எனக்கே பெருசா புக்கு வாசிக்கிறது அதில தான் எனக்கே பெருசா இன்ட்ரெஸ்ட் இல்ல. நான் இப்போ ரீசென்ட்டா thodayam அப்படின்னு ஒரு புக்கு படிச்சேன். அதுக்கப்புறமா தான் எனக்கு ஓகே வாசிச்சா நல்லா தான் இருக்கும் போல, புக்கெல்லாம் நல்லா தான் இருக்கும் போல. இதுவரைக்கும் நானுமே வந்துட்டு இன்ஸ்டா அந்த மாதிரிலாம் ஃபுல்லா அது சோஷியல் மீடியால தான் இருந்தேன். இந்த புக்க வாசிச்சதுக்கு அப்புறமா ஓகே பரவாயில்ல நல்லாயிருக்கும் போலயே, நம்ம இதையும் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு எனக்கு ஸ்பெஷலா தோண வச்சது thodayam அப்படின்ற புக்கு தான். அது நல்லா அது அவ்வளோ ஈஸியா இருந்துச்சு அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். ரொம்ப எல்லா கவிதைகளும் ஈஸியா இல்ல. அது ஒரு கவிதை புக்கு. எல்லா கவிதைகளும் ஈஸியாலாம் இல்ல. எளிதில புரிஞ்சுக்கிற மாதிரிலாம் எல்லா கவிதைகளும் இல்ல. ஆனா, அதில இருக்கக்கூடிய புரிஞ்சு கொள்ற மாதிரியான ஒரு சில கவிதைகள் அதிக ஈர்ப்பை ஏற்படுத்துது. இது மாதிரியான புத்தகங்கள் மீதாகட்டும், கவிதைகள் மீதாகட்டும். அதனால எனக் என்னைய கேட்டா அந்த புக்கு ஒரு நல்ல புக்கா இருக்கும் அப்படின்னு நான் சொல்லுவேன்.
ஓகே.
ம். நீங்க கேட்ட கேள்விக்கு வந்து என்னுடைய பதில் என்னன்னா, முதல்ல இளைஞர்கள் வாசிப்புக்குள்ள வராங்க அப்படின்றதே இந்த சமூகத்துக்கு ஒரு நல்ல போக்கு தான். அப்ப வாசிப்புக்கு உள்ள வரவங்க எந்த மாரியான அணுகுமுறைய தேர்ந்தெடுக்கிறாங்க? அது இலக்கியம் அப்படின்னா, அது பல்வேறு தரப்பட்ட இலக்கியம் இருக்கு. இலக்கியம் என்பது ஒரு எழுத்து குறித்தது. அந்த எழுத்துல அது அரசியல் சார்ந்ததா? இல்ல தன்னுணர்ச்சி சார்ந்ததா? காதல் சார்ந்ததா? இல்ல வெறுமனே படைப்புகள் சார்ந்ததா? சிறுகதைகள் சார்ந்ததா? நாவல் சார்ந்ததான்னு முடிவு பண்ணக்கூடிய சூழல் யார்ட்ட இருக்குன்னா, அதை வாசிக்கக்கூடிய மனித மனத்துக்கிட்ட தான் இருக்குது. அப்ப இந்த வாசிப்ப தொடக்க காலத்துல ஏற்படுத்திக்கக்கூடிய அ ஒரு இளைஞர்களா இருக்கட்டும், இல்ல வாசிப்புக்குள்ள வரவங்க முதல்ல படிக்க வேண்டிய புத்தகமா நான் சொல்றது என்னன்னா, "வாசிப்பது எப்படி?" அப்படின்னு சொல்லிட்டு எழுத்தாளர் செல்வேந்திரன் எழுதின ஒரு புத்தகம்.
செல்வேந்திரன் செல்வேந்திரன்.
அதுல என்ன எப்படியெல்லாம் குறிப்பிட்டிருப்பாங்க அப்படின்னா, ஒரு மனிதன் வாசிக்காம எப்படியெல்லாம் பயனில்லாம போறான் அப்படின்றத அதிகமா ஆழமா குறிப்பிட்டிருப்பாங்க. இன்னொன்னு, நீங்க சிறுகதை பக்கம் போகும்பொழுது, அது நாவலுக்கு உங்கள இழுத்துட்டு போகும். சிறுகதை தான் உண்மையாவே அ இந்த இலக்கியத்துக்குள்ள வாசிக்கணும்னு முதலடி எடுத்து வைக்கிறவங்களுக்கு ஒரு கதை இருக்குது. அந்த கதையினோட முடிவுல ஒரு அனுபவத்த எடுத்துப்பீங்க. அப்படின்றப்ப, இந்த ஒவ்வொரு கதையும் பெருகிக்கிட்டே போகும்பொழுது, அது உங்கள ஒரு கட்டத்துல நாவலுக்கு கொண்டு போகும். அப்ப நான் வாசிச்ச நெறைய புத்தகங்கள் எனக்கு அந்த மாதிரி தான். அ பல்வேறு தரப்பட்ட அனுபவங்கள குடுத்திருக்குது. இப்ப நான் தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு ஒரு துறையா வந்து ஒரு சாதி சார்ந்து, அதாவது இந்த ஒரு ஒரு பின்ப பிற்படுத்தப்பட்ட ஒரு போக்குல இருக்கிறவங்க மேல வரணும்னு எழுதக்கூடியவங்களும் இருக்காங்க. இன்னொன்னு காதல் சார்ந்து எழுதவங்களும் எழுதுறவங்களும் இருக்காங்க. நீங்க பொதுவாவே இந்த இன்ஸ்டாகிராம், எஃபி இதுலலாம் பார்த்தீங்கன்னா, நெறைய பேர் கோட்ஸ் மாரி போட்டுட்ருப்பாங்க. நெறைய பேர் புத்தகம் படிச்சு, அந்த புத்தகத்த எடுத்து அதுல ஒரு நாலு லைன் கோட்ஸ் மாரி போட்டிருப்பாங்க. அப்ப அந்த கோட்ஸ் இன்ஸ்பயர் ஆகி, இத யார் எழுதுனான்னு அப்படின்னு தேடி பார்க்கக்கூடிய இளைஞர்கள் இன்னைக்கு நெறைய பேர் இருக்கிறாங்க. அப்படி பார்க்கும்பொழுது, அ மனுஷ்யபுத்திரன் எழுதின அந்த மிஸ்யூன்ற புத்தகம் வந்து நெறைய இளைஞர்களால நெறைய இளைஞர்களால அது அது பரந்துபட்டு பேசப்பட்டுச்சு.
ஒரு கவிதை புத்தகம்.
இன்னொன்னு எனக்கு இன்ஸ்பயர் ஆன புத்தகங்கள்னு சொல்லிட்டு ஒரு சில புத்தகங்கள் நான் இப்ப குறிப்பிடுறேன். அ லண்டாய் அப்படின்னு சொல்லிட்டு அ விஜயலட்சுமி அப்படின்றவங்க எழுதினது. அ ஆப்கான் பெண்களின் அ வாய்மொழி பாடல்கள் அப்படின்னு சொல்லிட்டு, அதுல ஆப்கான் அந்த நகரத்துல பெண்கள் எப்படியெல்லாம் துயருற்றாங்க, அவங்களுடைய விடுதலை என்ன மொழியில பேசுனாங்கன்னு நெறைய ஒரு ஆய்வு கட்டுரை மாரி ப்ளஸ் கவிதையும் சேர்ந்து குறிப்பிட்டிருப்பாங்க. அப்புறம் அ கவிஞர் அ வெயிலுடைய அக்டோபஸின் காதல் ரொம்ப நல்லாயிருக்கும்.
ஓகே.
குற்றத்தின் நறுமணம், அ இது எல்லாமே அவருடைய கவிஞருடைய அ கவிஞர் வெயிலுடைய எல்லாமே நவீனம், அ காதல், அ சமூகம் சார்ந்து தன்னையோட வெளிப்படைத்தன்மை அவ்வளவு அழகா காட்டியிருப்பாங்க. இன்னொன்னு நீங்க குட்டி ரேவதிய தேர்ந்தெடுக்கிறீங்க அப்படின்னா, அ உடல் அரசியல் பற்றி அதிகமா குறிப்பிட்டிருப்பாங்க. சுகிர்தராணி பற்றி பேசுறீங்க அப்படின்னா, அ இந்த கள அரசியல் ஒரு பெண்ணாக கள அரசியல புரிஞ்சுகிட்டு பேசக்கூடிய ஒரு நபரா எழுதியிருப்பாங்க. அப்புறமேட்டு கவிஞர் வினயன் அவர் வந்து எரவாணம்னு சொல்லிட்டு ஒரு தொகுப்பு எழுதியிருப்பார், கவிதை தொகுப்பு. இது எல்லாமே ரொம்ப எளிமையா இருக்கும். நான் சஜெஸ்ட் பண்ணக்கூடிய எல்லாமே ஈஸியா புரிஞ்சுக்கக்கூடிய ஒரு நடையில தான் இருக்கும். அப்புறம் கவி அ எழுத்தாளர் ஜெயராணி அவங்களுடைய செந்நிலம் தொகுப்பு சால்ட்டு பதிப்பகத்துல இப்ப வெளியிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து முத்துராசா குமாருடைய பிடிமண் அப்படின்ற சிறுகதை தொகுப்பு நல்லா இருந்திருக்கும். அ நீர்ச்சுழி இது ரெண்டுமே நல்லாயிருக்கும். அதுக்கடுத்தது நான் ரொம்ப அதிகமா ப்ரிஃபர் பண்ணக்கூடிய ஒரு இளைஞன் கட்டாயம் வாசிற வேண்டிய ஒரு சிறுகதை தொகுப்பு என்ன அப்படின்னா, அ சகத் சான் மாண்டோ எழுதின அவமானம் அப்படின்ற ஒரு சிறுகதை தொகுப்பு.
ஓகே.
அதுக்கடுத்து வந்து கவிஞர் நெகிழனுடைய ஆமா.
அந்த பாகிஸ்தான் writer. Okay.
ஆ கவிஞர் நெகிழன் எழுதின பொக்கைவாய். ஏன் இந்த நூல் நான் குறிப்பிடுறேன் அப்படின்னா, நம்ம வாழ்க்கைய போராடிட்டே இருக்கக்கூடிய காலகட்டத்தில ஒரு கவிஞரை ந தனக்கு நடக்கக்கூடிய துன்பத்தையும் வந்து பகடி பண்ணக்கூடிய ஒரு சூழல். அத படிக்கும்போது உடனே சிரிப்பு வரும். நம்ம பெருசா வாழ்க்கைய பேசிட்டே இருக்கக்கூடிய கட்டத்தில, அவர் அத அந்த கவிதைய படிக்கும் பொழுது, "இவ்வளவுதானா? இவ்வளோ ஸ் இவ்வளவு ஈஸியா அணுகியிருக்காரே!" அப்படின்ற மாதிரி. அதுக்கடுத்தது அ கே.ஆர். மீராவுடைய எழுத்துக்கள். என்ன அப்படின்னா, ஏன் கே.ஆர். மீரா அப்படின்னா, கே.ஆர். மீரா வந்து ஒரு பொதுவான அரசியல பேசாம, இப்ப நாங்க இப்ப எல்லாரும் பேசுறாங்க இல்லையா? பெண்ணுக்கு எதிராக ஆண் செயல்படுறாங்க, ஆணுக்கு எதிராக பெண் செயல்படுறாங்கன்றத தாண்டி, கே.ஆர். மீராவோட எழுத்து அ உண்மையாவே ஆணுக்கும் சப்போர்ட் பண்ணும்.
ஓகே.
ஒரு சமத்துவத்துன்ற இடத்துல தொடங்கும் அவங்க அவங்களுடைய எழுத்து. அதுக்கடுத்து வந்து எழுத்தாளர் பாமாவுடைய கருக்கு, அந்த தொகுப்பு ரொம்பவே நல்லாயிருக்கும். அது பலரால பேசப்பட்டுச்சு. அவங்க ரொம்ப புகழ்பெற்ற எழுத்தாளன் கூட. அப்புறமேட்டு மௌனன் யாத்ரிகா அவருடைய அ எருமை மரம், அப்புறம் வேட்டுவம் நூறு, இது ரெண்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். இத தாண்டி நீங்க கள அரசியலுக்கு வரணும், சமூகம் சார்ந்த ஒரு புரிதல நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, நீங்கள் அம்பேத்கர் குறித்தும், periyar குறித்தும் நெறைய கட்டுரைகள வாசிக்கணும். அ ஒருவேளை ஒரு ஆண் இந்த பெண்மைய சமூகத்தில பெண்ணுக்கு எதிரா என்ன நடக்கணும்னு தெரிஞ்சுக்கிறத விரும்புனாங்க அப்படின்னா, பெண் ஏன் அடிமையானாள்லேருந்து துவங்குனாலே, அந்த விடுதலை என்பது விடுதலை என்பது அந்த வீட்டிலிருந்து துவங்கும்.
பெரியாரோட book.
அவன் தனி மனித வ இடத்திலிருந்து துவங்கும். அப்ப இந்த புத்தகங்கள்லாம் தான் நான் படிச்சு ரொம்ப இன்ஸ்பயர் ஆனது.
ஓகே.
அ இதுதான் என்னுடைய பரிந்துரை.
இப்போ நான் வந்து இலக்கியத்துக்கு வந்தது வந்து ஒரு எஸ் ராமகிருஷ்ணன் அவரோட வீடியோ பார்த்து தான் நான் இன்ஸ்பயர் ஆகி வந்தேன்.
ம்.
நான் சில புக்ஸ்லாம் படிக்கிறேன்.
ம்.
இப்போ அந்த எஸ் ராமகிருஷ்ணனே வந்து ஒரு வீடியோவில் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, இப்போ நீங்கள் வந்து ஒரு சிறுகதை அ, எழுதுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணணும்னா நிறைய சிறுகதை படிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
ம். ம்.
அப்படின்றக்கப்ப இப்போ நான் ஒரு சிறுகதை எழுதணும் அப்படின்னா உங்களோட அ, என்னோட ரைட்டிங் ப்ராசஸ் எப்படியா இருக்கணும்?
ம். ம், ம்.
அதாவது ஒரு ஸ்ட்ரெச்லேயே உட்காந்து நான் வந்து ஒரு சிறுகதை எழுதணுமா?
ம், ம், ம்.
இல்லை எனக்கு எப்போல்லாம் சிந்தனை வருதோ அப்போல்லாம் நான் எழுதணுமா?
ம். ம், ம்.
அது உங்களோட ரைட்டிங் ப்ராசஸ் எப்படி இருக்கும்?
கதை ஆ கதை கதை, அந்த சிறுகதை, நாவல் இது எல்லாமே எத சார்ந்து அப்படின்னா, அனுபவத்த சார்ந்தது. அத தாண்டி நான் என்ன பார்க்கிறேன், என்ன எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, ஒரு பேருந்துல பயணம் செஞ்சுக்கிட்டே இருக்கீங்க. அ ஒரு கதை யோசிக்கிறீங்க. இல்ல ஒரு குழந்தை அழுகிறத பார்க்குறீங்க. நீங்க உங்க மைண்ட்ல என்னென்னலாம் ஸ்டோர் ஆயிருக்கும்? நீங்க எழுத உட்காரும் பொழுது, ஒரு நாளைக்கு என்னென்ன அனுபவம்லாம் நீங்க சந்திச்சீங்க? அந்த எந்த அது அனுபவம் அதிகமா பாதிச்சதோ, அது வந்து நீங்க எழுத துவங்கும்போது உங்க எழுத்துல வந்துரும்.
ஓகே.
அப்ப ஒரு ஒரு எழுத்தாளரா நீங்க என்ன செய்யணும் அப்படின்னா, அனுபவங்கள உடன் இருக்கக்கூடிய மனிதர்கள அதிகமா கவனிக்க ஆரம்பிக்கணும். போயிட்டுருக்கிறோம். ஒரு ஒரு செருப்பு தைக்கிற தொழிலாளி இருக்காருன்னா, போய் உட்கார்ந்து அவர்ட்ட பேசலாம். "ஐயய்யோ! என்ன செருப்பு தைச்சிட்டு இருக்காரு? அவர்ட்டலாம் போய் உட்கார்ந்து பேசக்கூடாது" அப்படின்லாம் உண்மையாவே ஒரு எழுத்தாளனுக்கு அதிகபட்சமா இருக்கக்கூடியது என்னன்னா வெளிப்படைத்தன்மை.
ஓகே.
தன்னுடைய தன்னை வந்து சுய பரிசோதனைக்கு உட்படுத்திக்கணும். தனக்கு விருப்பப்பட்ட ஒரு இடத்துல யார்ட்ட வேணாலும் போய் பேசணும். ஒரு நபர பார்க்கிறோம். ஒரு பெண் அழகாவே இருக்கிறா. ஒரு ஒரு பையன், ஒரு பெண் அழகாவே இருக்கிறா. அந்த பெண் அழகா இருக்கிறா அப்படின்னு அந்த பெண்ணுகிட்டயே சொல்லக்கூடிய தைரியம் அந்த எழுத்தாளனுக்கு இருக்கணும்.
ஓகே.
என்னன்னா சொன்னா தானே அந்த பெண்ணிட்ட இருந்து என்ன பதில் வருதுன்னு நமக்கு தெரியும். அப்ப எல்லாத்தையும் என்ன அணுகுமுறையில் நம்ம பார்க்கிறோம் அப்படின்ட்டு. எந்த விதத்திலையும் ஒரு எழுத்தாளனுக்கு தயக்கம் என்பதே இருக்கக்கூடாது. அது சொற்களாக இருக்கட்டும். இன்னைக்கு நிறைய பேர் என்ன அப்படின்னு என்ன பண்றாங்கன்னா, இந்த சொற்களை இதை பயன்படுத்தலாமா கூடாதான்ற ஒரு இடத்துல சொற்கள் என்பது படைக்கப்பட்டது எதுக்காக அப்படின்னா பேசுறதுக்காக, எழுதுறதுக்காக, எல்லாவற்றுக்கும் தான். அப்ப இந்த சொற்களுடைய கட்டுப்பாடு எப்படின்றதுன்னா மனம், மனித மனம் மட்டும்தான் அதை கட்டுப்படுத்துது. அதை ஆனா அது எங்க பயன்படுத்தணும் அப்படின்ற ஒரு ஒரு வரையறை நமக்கு இருக்குது. ஆஹ் அதனால நம்மளுடைய அனுபவங்கள் பார்க்கக்கூடிய மனிதர்கள்ட்ட இருந்தா நம்ம எடுத்துக்கிறோம். எல்லா சிறுக்கு நம்ம சொல்லக்கூடிய இப்ப எஸ்ராவா இருக்கட்டும், ஆஹ் இவரு ஜெயமோகனா இருக்கட்டும், எல்லாருமே எப்படி எடுத்திருப்பாங்கன்னா அனுபவங்கள் வாயிலாக, சந்திக்கக்கூடிய மனிதர்கள் வாயிலாக. ஒரு கதை உட்காந்து யானை டாக்டர்லாம் எப்படி வந்திருக்கும், கள அரசியல் அதெல்லாம் களத்துக்கு போய் உண்மையாகவே ஒரு யானை தன்னுடைய வாழ்க்கையில் எவ்வளவு பாடுபட்டுச்சு, அந்த யானைக்கு டாக்டர் எப்படி மருத்துவம் பார்த்தாரு, அது ஒரு படமா கூட வந்திருக்கு இல்லையா?
ஜெயமோகன். ஆமாம்.
அப்ப ஆமா, எல்லாமே அனுபவம், எல்லாமே அனுபவம்.
ஜெயமோகன் கதை தான்.
அனுபவத்தை காட்சிப்படுத்துதல் எழுத்து மூலமா எழுதிக்கிட்டே இருக்கணும். நம்ம பா இன்னைக்கு நான் வந்து இன்னைக்கு நான் பயணிச்சேன், இதுல இந்த மொமெண்ட் எனக்கு ரொம்ப ப்ரிஷியஸா இருந்து நம்ம நோட் பண்ணிக்கணும். அதுல இருந்து நம்ம எழுத துவங்கணும். இன்னொன்னு, இதை போட்டா மத்தவங்க இப்படி நினைச்சிருவாங்களோ, இதை சொல்லிட்டா அப்படி நினைச்சிருவாங்கன்ற தயக்கத்தை முதல்ல ஒரு எழுத்தாளன் உடைக்கணும். அப்ப இந்த அமைப்பிலிருந்து வெளியே வரணும் அப்படின்னா முதல்ல நம்ம மனிதர்கள் அதிகமா நம்ம சந்திக்கணும், பயணப்படணும்.
சந்திக்கணும். ஓகே.
ஒரு இடத்துல தேங்கி இருக்கக்கூடாது.
பயணப்படணும்.
ஆஹ் எழுத்தாளனுக்கு இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு குவாலிட்டி என்னன்னா பயணப்படணும்.
பயணப்படணும்.
பயணப்ப பயணப்பட்டு மனிதர்களை சந்திச்சுக்கிட்டே இருக்கணும். ஒரு ஒரு மலைவாழ் கிராமத்துக்கு போகிறோம், இப்போ எனக்கு பழங்குடியின மக்களை பற்றி தெரிஞ்சுக்கணும், இல்லை அதில் அதன் குறித்து ஒரு புத்தகம் எழுதுறேன்னா கள அரசியல் ரொம்ப முக்கியமானது. இல்லை இப்போ எனக்கு வழக்காற்று பாடல்கள் பற்றி எழுதணும் அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய ஒரு கிராமத்துக்கு போகிறோம். ஒரு எழுத்தாளன் வாசிப்பையும் பயணத்தையும் நிறுத்தவே கூடாது. இதுதான் ரொம்ப முக்கியம்னு நான் நினைக்கிறேன்.
ஓகே.